சஷ்ட அஷ்டக தோஷம்னு ஒன்று சொன்னீங்க இல்லையா? ஃபர்ஸ்ட் அப்படின்னா என்னது, என்ன அர்த்தம் சார் அப்படின்னா?
சஷ்ட அஷ்டகம்ங்கிறது ஜோதிடருக்குள்ளே எங்களுக்கெல்லாம் தெரியும், ஒரு சில பொதுமக்களுக்கும் தெரிஞ்சிருக்கு. சஷ்ட அஷ்டகம்னா சஷ்டம்னா ஆறு, அஷ்டம்னா எட்டு.
ஓகே,
இந்த சஷ்டாஷ்டகம் தோஷங்கள்ங்கிறது ஒரு சைலண்ட் கில்லர் மாதிரி. இது எப்போ வேலை செய்யுதுன்னே தெரியாமல் வேலை செய்யும்.
தெரியாது.
இந்த தோஷம் வகைகளை பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு காலகட்டத்தில் நம்மளை காலவாரி விட வாய்ப்புண்டு. இதில் ராசி பொருத்தம்னு ஒன்று இருக்குது. இதில் சஷ்டாஷ்டகம், இப்போ ஒரு ராசிக்கு பிறந்தவர்கள் அவர்களுக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டு ராசி உடையவங்களை மேக்சிமம் தவிர்த்தணும். இப்போ தோஷமுள்ள ஜாதகத்துக்கு கோயிலில் வைக்கணும் அப்படிங்கிறேன். ஒரு சில ஜாதகம் இயற்கையாகவே நல்லாயிருக்கும், அவங்க வீட்டில் எங்கே கட்டினாலும் நல்லா இருப்பாங்க.
Bakthi Prime நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் டாக்டர் சுபம் விஜயகுமார் அவர்கள் தான் இருக்காங்க. அவர்கிட்ட தோஷம் பற்றி நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரு சில தோஷம் தான், பட் இன்னும் ஏராளமான தோஷம் இருக்குங்க. அதை பற்றியெல்லாம் அவர்கிட்ட நான் நிறைய டவுட்ஸ் கேட்க போகிறேன். ஃபர்ஸ்ட் அவர் welcome பண்ணிடலாம். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் மேடம், ரொம்ப நல்லா இருக்கு. நல்லா இருக்கீங்களா?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன் சார். இப்போ வந்து இன்னொரு ஒரு தோஷம், இந்த தோஷம் பேரே வந்து ரொம்ப புதுசாக இருக்குது. இப்படி ஒரு தோஷம் இருக்குன்றதை யாருக்குமே தெரியாது. சஷ்ட அஷ்டக தோஷம்னு ஒன்று சொன்னீங்க இல்லையா? ஃபர்ஸ்ட் அப்படின்னா என்னது, என்ன அர்த்தம் சார் அப்படின்னா?
சஷ்ட அஷ்டகம்ங்கிறது ஜோதிடருக்குள்ளே எங்களுக்கெல்லாம் தெரியும், ஒரு சில பொதுமக்களுக்கும் தெரிஞ்சிருக்கு. சஷ்ட அஷ்டகம்னா சஷ்டம்னா ஆறு, அஷ்டம்னா எட்டு.
ஓகே
ஆறுக்கு எட்டாக இருத்தல். இப்போ முன்னுக்கு பின் முரணாக இருத்தல்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, அதுதான் இந்த ஜாதகம். இது இந்த ஜாதக அமைப்பில் ஒரு ஆறு கெட்டா இருக்குது, அவங்க ஜாதக ரீதியாக அமைஞ்சிட்டா அவங்கள பாதிக்கும். கணவன் மனைவி பொருத்தும் போது ஆறு கெட்டா போட்டு அமைஞ்சிட்டோன்னு வச்சுங்களேன், அவங்க லைஃப்பில் பாதிக்கும். இதே பிஸ்னஸில் பார்ட்னர்ஷிப் போடும்பொழுது ஆறு கெட்டா இருக்கும்போது மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணுவோம். ஒரு முகூர்த்த நாள் குறிக்கிறோம், அவங்களுக்கு ஆறு கெட்டா குறித்தா அந்த நாள் எப்படி இருக்கும்? அப்போ இந்த ஆறு கெட்டு அப்படிங்கிறது சஷ்டாஷ்டக தோஷங்கள்.
ஓகே,
இந்த சஷ்டாஷ்டகம் தோஷங்கள்ங்கிறது ஒரு சைலண்ட் கில்லர் மாதிரி. இது எப்போ வேலை செய்யுதுன்னே தெரியாமல் வேலை செய்யும் இந்த தோஷம்.
தெரியாது.
இப்போ தனி மனிதரை பற்றி கொஞ்சம் சொல்லிட்டு சொல்கிறேன். இப்போ தனி மனிதனுக்கு இப்போ ஒரு லக்னம் மிதுன லக்னமாக இருக்கார், அவர் லக்னாதிபதியான புதன் ஆறில் மறைஞ்சிருக்கார் வைங்க, இல்லை எட்டில் மறைஞ்சிருக்காருன்னா அவருக்கு சஷ்டாஷ்டக தோஷங்கள் வேலை செய்யுது. ஏன்னா ஆறில் மறைஞ்சிருக்கு. லக்னாதிபதி ஆறில் மறைந்து விட்டால் அவர் பார்ஷியல் சஷ்டாஷ்டகம். இவர் சிந்தனை ஒன்றாக இருக்கும், செயல் ஒன்றாக இருக்கும், போராடிக்கிட்டே இருப்பார். ஏன்னா இவர் உடல் ஆன்மாவும் அங்கம் செட் ஆகலைன்னு அர்த்தம்.
ஓகே
இதே மிதுன லக்னத்துக்காரங்க எட்டில் சந்திரன் வருதுன்னு வச்சுங்க, சந்திரன் லக்னம்ங்கிறது ஆன்மாவை குறிக்கும், உயிரை குறிக்கும். சந்திரன் உடல் குறிக்கும். உடல் மனசு ஒன்று செய்யுது, புத்தி ஒன்று செய்யுதும்பாங்க, கேள்விப்பட்டிருப்பேன்.
ம்.
அவங்களுக்குலாம் இந்த இதுதான். ஏங்க எனக்கு மட்டும் நடக்குது, நல்லது நினைக்கிறேன் கெட்டது நடக்குது அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் சஷ்டாஷ்டக தோஷமாக அமையுது. இந்த தோஷம் வகைகளை பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு காலகட்டத்தில் நம்மளை காலவாரி விட வாய்ப்புண்டு. அப்போ இந்த தோஷம் இருக்கிறவங்க ஒவ்வொரு அடியா அடியும் பார்த்து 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 எடுத்து வைக்கணும். குறிப்பிட்ட காலத்தில் ரிஸ்க் எடுக்கும்போது, அதாவது அந்த எந்த கிரகம் சஷ்டாஷ்டகமாக இருக்கோ அதோட தசாபுத்தி அந்தரத்தில் கோச்சாரத்தில் நமக்கு பாதகம் கொடுக்குற காலகட்டத்தில் முக்கிய நிகழ்வுகள் போடக்கூடாது. ஒரு சிலருக்கு ஏழாம் அதிபதி இவங்களுக்கு சஷ்டாஷ்டகமாக வந்துடும். லக்னத்துக்கு ஏழுக்கு ஏழு சஷ்டாஷ்டகமாக வந்துடும். அப்போ திருமணம் அந்த மாதம் போடாதீங்கம்போம். அப்போ தான் சொல்லுவாங்க, இல்லைங்க சொந்தக்காரங்க ஃபாரின்லேருந்து வர்றாங்க, மண்டம் அப்போ தான் கிடைக்கிது, அப்போ அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படும். இதே இது திருமணம், ஆண் பெண் திருமண உறவில் நட்சத்திர பொருத்தம் பத்து பொருத்தம் உண்டு. இல்லை ராசி பொருத்தம்னு ஒன்று இருக்குது. இதில் சஷ்டாஷ்டகம். இப்போ ஒரு ராசிக்கு பிறந்தவர்கள் அவர்களுக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டு ராசி உடையவங்களை மேக்சிமம் தவிர்த்தரணும்.
ம்.
குறிப்பிட்ட நட்சத்திரம் வந்தால் கூட நம்ம போடுறது இல்லை. ஏன்னா இது ஆறு எட்டு சஷ்டாஷ்டகம் வேலை செய்யும்.
ஓகே.
கணவன் மனைவி ரெண்டு பேர்த்துக்குமே டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கும். இதே அவங்க நட்சத்திர பொறுத்து தின பொருத்தமும் கண பொருத்தமும் இல்லாமல் ராசி ரீதியாக ஆறு கெட்டாக வந்தவங்களுக்கு சேர்ந்து வாழக்கூடாது. கணவன் ஒரு பக்கம், மனைவி ஒரு பக்கம், இவங்க வடக்கு இழுத்து அவங்க தெற்கு இழுத்துட்டு இருப்பாங்க. அதில் பாதிக்கப்படுறது என்னமோ குழந்தைகள் தான், நிம்மதி இருக்காது. க இப்போ இவங்க ஒன்று சொல்ல அவங்க ஒன்று சொல்ல, இது பொருளாதார ரீதியாக, குடும்ப ரீதியாக, உறவு ரீதியாக பிரிவினைக்கு வழிவகுக்கிறதுல இந்த சஷ்டாஷ்டகம் இருக்குது. அப்போ இந்த சஷ்டாஷ்டகம் தொழில் ரீதியாகவும் வேலை செய்யணும், மூர்த்த ரீதியாகவும் வேலை செய்யும். அப்போ இப்போ ஒருத்தர் தொழில் ரீதியாக பேசுவோம், தொழில் ரீதியாக பார்ட்னர்ஷிப் பார்க்குறோம். அப்போ அவர் சொல்லுவோம், இப்போ ஒரு ரிஷபராசிக்காரர், ரிஷபராசிக்காரர் வர்றவங்களுக்கு நான் மேக்ஸிமம் தனுசு ராசிக்காரங்க செட் ஆகாது. ஆல்ரெடி டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கும். அந்த ராசிக்காரங்களை போட்டால் கருத்து வேறுபாடு இருக்கும். இது லக்னம் அவங்கள எடுக்கணும், அதில் சூட்சமம். இவங்க லக்னத்துக்கு அவங்க லக்னம் மறைந்தால் கருத்து வேறுபாடு இருக்குது. என்றைக்கோ ஒரு நாள் பிரச்சனை தான்.
ம்.
சஷ்டாஷ்டகம் நம்ம வாழ்க்கையில் நம்ம கடைபிடிக்கிறோம்னா எல்லாரும் தெரியாமல் பயன்படுத்திகிட்டு இருக்கோம். சந்திராஷ்டமம் தெரியும் இல்லையா?
ஆமா கேள், அது வந்து சந்திராஷ்டமத்துல எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு.
சந்திராஷ்டமம் அதுனா உங்கள் ராசிக்கு எட்டில் வரும் சந்திரன் வரும்போது சஷ்டம், அதான் சந்திராஷ்டமம்.
ம்.
அப்போ உங்கள் ராசிக்கு தெரிஞ்சோ தெரியாமல் எட்டாம் இடத்தில் சந்திரன் பயணிக்கும் காலத்தில் வேணான்னு சொல்லியிருக்கோம். அங்கேருந்து எண்ணி பார்க்கும்போது சஷ்டாஷ்டமாக தான் வேலை செய்யும். இது தசாபுத்தியில் இந்த மாதிரி எடுக்கலாம். இப்போ பார்ட்னர்ஷிப்பில் அதே மாதிரி போட்டால் பிரச்சனை. முகூர்த்தம் குறிப்போம். முகூர்த்தம் குறிக்கும் ஃபர்ஸ்ட் ரூல், முகூர்த்த லக்னத்துக்கு ஏழாம் இடம் எட்டாம் இடம் சுத்தமாக இருக்க வேண்டும். அப்போ எட்டாம் இடம்ங்கிறது சஷ்டாஷ்டகம் வந்துடும்.
ம்.
இப்போ இதெல்லாம் தவிர்த்துட்டே வந்தால் தான் வாழ்க்கையில் செய்யும் ஒவ்வொரு, அதை முதல் நல்லா ஆரம்பிச்சிட்டா முற்றிலும் நல்லாயிருக்கும். முதல் கோணல் முற்றும் கோணலாக வராமல் இருக்க இந்த சஷ்டாஷ்டகம் ரொம்ப ரொம்ப முகூர்த்தம் குறிக்க திருமணத்துக்கு இதெல்லாம் பார்க்கணும்.
சரி, இது பண்ணிட்டாங்க அப்படின்னா ஆல்ரெடி நடந்துருச்சு சார், அதுக்கு பரிகாரம் பண்ணி தாங்க மீண்டு வரணும்.
இப்போ ஒரு ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களோட லைஃப்ல எந்த ஸ்டேஜ்ல இந்த தோஷம் வந்து அதிகமான பாதிப்பை கொடுக்கும்? இப்போ திருமணம் ஆகுறது ஒரு ஸ்டேஜ், குழந்தை பிறக்கிறது, அந்த மாதிரி எந்த ஸ்டேஜ்ல இந்த தோஷம் ரொம்ப பெரிய பாதிப்பு கொடுக்கும்?
ஆமாம், இப்போ சஷ்டாஷ்டக தோஷங்கிறது மைனர்லேருந்து மேஜர் ஈவெண்ட் வரைக்கும் வேலை செய்யுது. இப்போ ஒருத்தருக்கு ஆறாம் ஆறாம் அதிபதி லக்னாதிபதி சஷ்டாஷ்டகமாக இருந்தால், இப்போ லக்னாதிபதி ஆறில் மறைஞ்சிருக்கு, லக்னத்துக்கு சந்திரன் ஆறுக்கு சந்திரன் இருக்குன்னா அவர் வேலைக்கு போகும்போதெல்லாம் பிரச்சனை. வேலைக்கு போகும்போது பிடிக்கல, மேலதிகாரிகளோட கருத்து வேறுபாடு. அப்போ அவர் வேலை என்ற ஒரு பிஸ் இதுக்கு போனாலே பிரச்சனை, அது பரிகாரம் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணணும். அப்போ என்ன பண்ணணும்னா, வேலை பிடிக்கலைன்னா பிறந்த ஊரை விட்டு வெளியூரில் மாறும் பொழுது கொஞ்சம் பரிகாரமாக போகுது. அப்போ அது இவங்களுக்கு வேலையாக போகிறது. இதே ஒரு பெண்ணுக்கு எட்டாம் இடத்த சஷ்டாஷ்டகமாக வந்துருச்சு. அந்த பெண் நிறைய பெண்கள் தாலியை கழட்டின அவங்க அவங்களுக்கு சஷ்டாஷ்டகமாக இருக்கிறது. கணவன் மனைவி தாலி ஆறு கெட்டாக போடும்போது தாலி சம்மந்தப்பட்டதுங்க தோஷங்களாக, அதனால தான் பெருமாள் கோயிலில் போடுங்க, திருப்பதியில் போடுங்க, இல்லை அம்பாளுக்கு போடுங்க, எல்லாம் பரிகாரமாக கொடுப்பாங்க. அது ஜோதிடர்கள் அந்த பெண்ணையும் அவங்க குடும்பத்தையும் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடாதுன்னு தாலி பரிகாரம் பண்ணுங்க அப்படின்னு சூட்சமாக கொடுத்துருவோம். நேரடியாக சொல்லி இப்போ தோஷங்கள் இப்போ பொதுவாக கேட்கும்போது நல்லாயிருக்கும். தன் ஜாதகத்தில் இருக்குன்னு ஒரு பெண்ணால் தாங்க முடியாது. அப்போ அது மறைமுகமாக அந்த பரிகாரம் கொடுத்து சொல்கிறது. ஒரு சிலருக்கு அது ப இது என்ன பரிகாரம் அப்படின்னு பண்ணாமல் இருப்பாங்க. ஆனால் பாதிப்பு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். இன்றைக்கி தெரிஞ்சோ தெரியாமையோ சஷ்டாஷ்டகம் எட்டாம் இடம் பார்த்திங்கன்னா கர்ப்பப்பையும் சொல்லும். எப்பெல்லாம் ஐவிஎஃப் ட்ரீ ட்ரீட்மெண்ட் போகிறவங்க முதல்ல தாலி கட்ட வைப்பாங்க. அப்போயே எட்டாம் இடம் சஷ்டாஷ்டகம் ஒரு வேலை செய்யுது எங்களுக்கு தெரியும். ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் போகும்போதோ ஸ்கேனுக்கு போகும்போதோ அதெல்லாம் எட்டாம் இடம் ஸ்கேனு இதெல்லாம் முதல்ல பெண்களாக போனால் தாலி செயினை கழட்டுங்க, செயின் போடாதீங்க. அப்போ அங்கேயே அதை வேலையை அங்கேயும் செய்ய ஆரம்பிச்சிருதுன்னு. பட் அப்போ நம்ம இந்த தோஷங்கள் எல்லார் காலகட்டத்திலையும் வேலை செய்யுது. தொழில் ரீதியாக ஒரு சிலருக்கு வேலை செய்யும். இப்போ அவங்க பத்தாம் தேதி எட்டுலேருந்து சஷ்டாஷ்டகமாக வந்துடும். இல்லை தொழிலுக்கு சஷ்டாஷ்டகம் அதெல்லாம் ரொம்ப சூட்சமாக. அப்படி வரும்போது தொழில் ஏதோ ஒரு குறிப்பிட்ட கிழமையோ நட்சத்திரமாக பார்த்திங்கன்னா அன்னைக்கு வந்து லாஸ் ஆகிட்டே வரும். இந்த மா இந்த குறிப்பிட்ட ஒவ்வொரு மாதமும் ஒரு சொல்லுவாங்க, ஆடி மாதம் எனக்கு சட்டே ஆகலைம்பாங்க. அது அவங்க சஷ்டாஷ்டக மாதமாக இருக்கும். அப்போ அந்த மாத ரீதியாக தின ரீதியாக ஒவ்வொரு ஈவெண்ட்டுக்கும் நடந்துக்கிட்டே தான் இருக்குது.
இப்போ நீங்க அந்த தாலி விஷயம் சொன்னீங்க இல்லையா, அப்ப நிறைய பேர் செயினா தான் போடுறாங்க, கயிறா அந்த மாதிரி போடுறதே கிடையாது. அதுவுமே தோஷத்தை கொடுக்குமா சார்?
இல்லை தாலி ரீதியாக தோஷங்கள் கொடுக்குதுன்னு சொல்லக்கூடாது. அந்த காலத்தில் மஞ்ச கயிறு பண்ணும்போது மாங்கல்யம் தங்க நகை இதெல்லாம் இருந்தது.
ம்.
ஆனால் மருத்துவத்துறைக்கு நம்ம போகும் பொழுது அவங்களுக்கு அங்கே இந்த எக்ஸ்ரே ஸ்கேன் இதெல்லாம் அது அஃபெக்ட் ஆகும்னு சொல்கிறாங்க. மாங்கல்யத்தை கழட்டுங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
அது மாங்கல்யம் கழட்டு சஷ்டாஷ்டக தோஷமாக வேலை செய்யும். செவ்வாய் என்ற கிரகம் அந்த பெண்ணுக்கு எட்டாம் அதிபதியோ செவ்வாயோ சனி தீய கிரகத்துக்கு தொடர்பு வரும்போது இந்த பொண்ணு கோபத்தில் தாலி கழட்டி போடும்னு எங்களுக்கு தெரியும். இல்லை அந்த பொண்ணு கேரக்டரு நல்ல கேரக்டர், அமைதியாகவும் இருப்பாங்க. ஆனால் தாலி கழட்டுற மாதிரி வந்ததுன்னா இந்த சூழ்நிலையாக இருக்கும். இது ஆணுக்கு வேறு மாதிரி வரும்.
இருக்கும்.
ஆணுக்கு தாலிங்கிறது கிடையாது. ஆனால் அவருக்கு விபத்து வர மாதிரி இருக்கும், பார்த்துக்கங்க, இல்லை ரத்த தானம் பண்ணுங்கன்னு. அப்போ இந்த தாலியை கழட்டுங்கிறது அது அவங்க ஜாதகத்தில் அமைப்பு அப்படி, அதனால் தோஷம் சொல்ல முடியாது. இது முன்னோர்கள் தெரிஞ்சு தான் தாலி கட்டுறது கோயிலில் வச்சு வரும். அப்போ அங்கேயே கொஞ்சம் நிவர்த்தி ஆயிரும். அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா ஒன்று வாழ்ந்த வீட்டில் வைப்பாங்க, இல்லை கோயிலில் திருமணம் வைப்பாங்க.
ம்.
இன்றைக்கி தான் மண்டபம் வந்துருச்சு. அப்போ இந்த சஷ்டாஷ்டக தோஷம் இல்லையா? அப்போ இருந்தது, வேலை செய்யலை. ஏன்னா நிவர்த்திக்கு அம்பாள் முன்னாடியோ கடவுள் முன்னாடியோ பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ தோஷங்கள் குறைவு. ஒரு மனிதன் வாழ்ந்த இடத்துல பண்ணுறோம். மண்டபத்தில் எங்கெங்கே பூஜை பண்ணுறோம், மந்திரங்கள் பாசிட்டிவ் எனர்ஜி எங்கே இருக்குது, அங்கே பாசிட்டிவ் எனர்ஜி கம்மி. அப்போ அங்கே வைக்கும் பொழுது வேலை செய்யுது. இதில் இந்த காலகட்டத்தில் ஏன் இவ்வளோ பிரச்சனைகள் வருதுன்னா, பொதுவாகவே ஒரு ஜோதிடத்தில் ஒரு நுணுக்கம் இருக்குது. எந்த பாவம் வலுக்குதோ அதற்கு அடுத்த பாவம் வீக்காகும் விதி. இப்போ ஆண் பெண் எல்லோரும் வேலைக்கு போகிறோம், பிஸ்னஸ் கூட பண்ணுறது நிறைய பேர். ஆறாம் இடத்தை வலுப்படுத்திகிட்டே வரோம். ஆறாம் இடத்தை வலுப்படுத்தும் போது ஏழாம் இடம் பார்ட்னர்ஷிப், அப்போ அங்கேயே ஆல்ரெடி டவுன். எங்கே வேலை சம்மந்தப்பட்ட, அப்போ வேலைக்கு போகக்கூடாதுன்னு இல்லை. அப்போ திருமண பொருத்தம் பார்க்கும்போது சஷ்டாஷ்டகம் இல்லாமல் தினப்பொருத்தம் கணப்பொருத்தம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து, ஆறு கெட்டால் வந்துட்டு அதற்கு தாம்பத்திய பொருத்தம் இருக்கா, அவன் கணவன் மனைவிக்குள்ள வசியம் இருக்கான்னு பார்த்து போடும்போது இந்த சிஷ்டாஷ்டங்கள் அவ்வளோ தோஷத்தை கொடுக்கறதில்ல. அப்போ இதுக்கு பரிகாரம் உண்டு. இப்போ எந்த கிரகம் பரிகா தோஷமாக இருக்கோ அந்த கிரக ரீதியாக கொடுக்கலாம். மெயினாக பரிகாரம் இது சஷ்டாஷ்டகத்துக்கு சஷ்டி வழிபாடு. சஷ்டின்னு ஆறாவது திதி, சஷ்டி வழிபாடு செய்யும்போது சஷ்டாஷ்டங்கள் பாய் பிரச்சனை சால்வ் ஆகுது. இந்த தாலி பரிகாரம் சொன்ன பார்த்தீங்களா, முருகர் மங்களகாரகன், சஷ்டி விரதம் இருத்தல், ஒவ்வொரு திதியும் சஷ்டி இருக்கும், சஷ்டாஷ்டகம் வேலை செய்வது இல்லை.
ம்.
அடுத்தது தேய்பிறை அஷ்டமி. அஷ்டமினா எட்டா, அப்போ எட்டாம் இடம். தேய்பிறை அஷ்டமியில் கால பைரவர் வழிபாடு செய்யும் போது நமக்கு ஏற்படுகின்ற அந்த எட்டாம் இடம் விபத்து தொந்தரவு, அந்த சஷ்டாஷ்டகம் வேலை செய்வதில்லை. கார்த்திகை நட்சத்திரம், கார்த்திகை பெண்கள் எத்தனை பேர் மேடம்? ஆறு பேருங்களா?
ஆமா.
அப்போ ஆறு. இப்போ கார்த்திகை விரதம், கிருத்திகை விரதம், ஆமாம், அந்த விரதம் இருக்கும்போது சஷ்டாஷ்டகத்தை இது பண்ணுறோம்.
அதெல்லாம் கண்டிப்பா இருந்தா அது சரி.
அஷ்டலக்ஷ்மி, அப்போ எட்டா, எட்டு அஷ்டலக்ஷ்மி வழிபாடு பண்ணும் பொழுது இது பண்ணலாம். அப்போ இந்த மாதிரி பண்ண, இது சந்திரன் சம்மந்தப்பட்ட எட்டு பேர்த்துக்கு உணவு தானம் கொடுங்க, ஆறு பேர்த்துக்கு கொடுங்க. அப்போ தீ இந்த சஷ்டாஷ்டக திதி அடிப்படையிலையோ, எண்கள் ஆறு பேர்த்துக்கு எட்டு பேர்த்துக்கு எண்கள் அடிப்படையிலையோ, நட்சத்திர அடிப்படையிலையோ, நட்சத்திரம்னா அது இன்னும் ரொம்ப சூட்சமாக, அது அஸ்ட்ராலஜரை பார்த்து கொடுக்கணும், ரொம்ப துல்லியமாக. இப்படி கொடுக்கும்போது சஷ்டாஷ்டக தோஷங்கள் குறைக்கலாம். இப்போ தெரிஞ்சோ தெரியாமல் கல்யாணம் கல்யாணம் அன்னைக்கு ஆயிடுச்சு, சஷ்டாஷ்டகம் வந்துருச்சு, என்ன பண்ணுறது? அப்போ அது பரிகாரம் பண்ணி தான் நிவர்த்தி பண்ணணும்.
இப்போ நீங்கள் அந்த திருமணம் பற்றி சொன்னீங்க இல்லையா சார்?
ம்
ஸோ இப்போ திருமணம் அப்படின்றது அவங்கவுங்க இஷ்டத்துக்கு நிறைய பிளேஸ் விதவிதமாக சூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
மண்டபமும் தாண்டி அவங்களுக்கு எங்கே பிடிச்சிருக்கோ, இப்போ ஒரு பீச்சாக இருக்கட்டும், இல்லை எங்கே அவங்களுக்கு பிடிச்சிருக்கோ அங்கே திருமணம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் வா.
ஸோ அதுவுமே தோஷத்தை கொடுக்குமா சார்? கோயிலில் பண்ணுறது தான் பெஸ்ட் அப்படின்னு சொல்லுவீங்களா?
இப்போ தோஷமுள்ள ஜாதகத்துக்கு கோயிலில் வைக்கணும் அப்படிங்கிறேன்.
ம்.
ஒரு சில ஜாதகம் இயற்கையாகவே நல்லாயிருக்கும், அவங்க வீட்டில் எங்கே கட்டினாலும் நல்லா இருப்பாங்க. அப்போ அவங்க ஜாதக ரீதியாக எங்கே ரிக்வயர் பண்ணுதுன்னு இப்போ திருமண பொருத்தம்லாம் பார்க்கும்போது நாங்கள் சொல்லுவோம், இது கோயிலில் வைக்க வேண்டிய ஜாதகம், இது ஒரு பெண் ஜாதகத்தில் இது கணவன் ஊரில் திருமணம் வைக்கணும்.
ம்.
ஏன்னா அந்த ஏழாம் அதிபதி எங்கே சம்மந்தப்படுதுன்னு பார்க்கணும்.
ஓகே.
யார் ஜாதகத்தில் ரெண்டு பேரும் ஜாதகத்தில் ஏழாம் இடம் எங்கே வலுவாக இருக்கோ அந்த ஊரில் கல்யாணம் வச்சு நல்லா வாழ்க்கை ஓடிடும் அந்த ஊர்.
ம்.
இப்போ அது பேர் முண்டேன் astrology ன்னு சொல்லுவோம். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், சென்னை அப்படின்னு வச்சுங்களேன். இந்த சென்னையை குறிக்கிறது அப்படின்னா ரிஷபராசி, காஞ்சிபுரம் மிதுன ராசியை குறிக்கும்.
ம்.
இதே கோவை வட்டார பகுதி தனுசு ராசியை குறிக்கும். இதில் எந்த கிரகம் சுபிட்சமாக இருக்கும்? இப்போ ரெண்டு பேர் திருமணம் பண்ணுறாங்க, அப்போ அந்த ஊர் எது நல்லா இருக்கும் வச்சா அந்த ஊரில் வைப்போம்.
ம்.
கோச்சார குரு எந்த வீட்டை பார்க்குது, இதெல்லாம் சூட்சமாக.
ஓகே.
இப்போ கோச்சார குரு பார்த்திங்கன்னா இப்போ துல தனுசை பார்த்துட்ருக்கு. தனுசுங்கிறது கோயம்புத்தூர் குறிக்கும். கோவை வட்டார பகுதியில் கல்யாணம் வைப்போம்.
ம்.
இப்போ அங்கே அப்போ இதெல்லாம் வாழ்வியல் ரீதியான பரிகாரங்கள். இப்போ கோ தோஷமுள்ள ஜாதகத்துக்கு கோயிலில் வைக்கிறது பெட்டர், இல்லை வீட்டில் வைக்க வாழ்ந்தாங்க வீட்டில் வைக்கிறது. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அதாவதுங்க இந்த தாலி கட்டுற வரைக்கும், அப்புறம் நாம் இதில் சொல்லுவோம் தாலி கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ரிசப்ஷன் வைங்கன்னு சொல்லுவோம்.
ம்.
இதெல்லாம் வித்தியாசமாக பார்ப்பாங்க. நான் எங்கள் ஊரில் மிகப்பெரிய மண்டபம் வச்சுருக்கவர், அவர் பொண்ணுக்கு கோயிலில் கல்யாணம் வைக்கிறார். ஊருக்கெல்லாம் சொல்ல, என் ஊருக்கெல்லாம் என் மண்டபத்தில் வச்சாங்க, என் பொண்ணுக்கு இந்த அமைப்பு இல்லையே சார், உங்கள் பொண்ணுக்கு தோஷம் உண்டு, இது அப்படி தான் சொன்னேன். அவரே அப்படி தான் வச்சுருக்கார். வச்சுட்டு தாலி ஒரு பத்து பதினஞ்சு பேர்த்தோட தான் தாலி கல்யாணம் பண்ணிட்டு ரிசப்ஷன் ஊரே கூப்பிட்டுட்டாருன்னு வைங்க. ஆனால் அந்த நேரம் தாலி கழுத்தில் ஏறும்போது, மாங்கல்யம் ஏறும் பொழுது, நான் நிறைய பேர்த்துக்கு இந்த சஷ்டாஷ்டகம் தோஷம் இருக்குது, மாங்கல்யம் உடனே செயின் மாற்றாதீங்கம்பேன். இந்த மாதிரி சஷ்டாஷ்டகம் தோஷம் இருக்குது, உடனே தாலி செயின் போடாமல் மாங்கல்யம் கொஞ்ச நாள் கழுத்தில் தொங்கணும்.
ம்.
நான் ஒரு வாரம் கழிச்சு தான் எழுதி கொடுப்பேன், ஒரு வாரம் விட்டுருங்க அப்படிம்பேன். மூணாவது நாள் மாற்றணும். இது பெண்கள் சும்மா தான், பெண்களோட அம்மா ஒத்துக்கிறது இல்லை. இதை பார்க்குற நேரில் வருத்த கூட படுவாங்க. நான் ஓப்பனாக, ஏன்னா தன் மகள் நல்லா வாழணும், தலைமுறை விருத்தி அடைஞ்சு வாழணும். அப்போ உடனே மாங்கல்யம் அது பார்க்க ஃபேஷனாக இருக்கலாம். மங்களகாரகன் என்ன, மஞ்சள் த மாங்கல்யம் சொல்கிறோம், ஆனால் மஞ்சள் நிறத்தில் இருக்குது. அப்போ குரு மங்களகாரன் காம்பினேஷனில் போடுறோம், தங்கத்தில் போட வைக்கிறோம், மஞ்சளில் போடுறோம். அப்போ மாங்கல்யம் செவ்வாய் அந்த அம்சத்தில் போடுறோம். மேக்சிமம் குருங்கிற தங்கம் உடனே ஒரு மெட்டீரியல் இது. இப்போ இந்த விஷயத்தில் கொண்டு தான் ஃபீலு எல்லாமே கரெக்டாக இருக்குங்க.